எங்கள் ஊர் பகுதியை பற்றி நான் சாத்தான்குளம் அங்கே அங்கே வந்து எப்படின்னா இந்த பாறை ஒரு நாலு அடி தான் மண் கண்ட இருக்குது. இப்போ நான் வாங்கின இடத்துல வந்து ஒரு நாலு அடி தான் மண் இருக்குங்க ஐயா. அதுக்கு கீழே வந்து கருங்கல் பாறை. இந்த பாருங்க, அங்கே நிறைய குவாரிகள் இருக்குது. நல்லா பூமி கீழேயே ஒரு மலையை எடுத்த அளவுக்கு தோண்டியிருக்கிறாங்க. அந்த மாதிரி கருங்கல் பாறை தாங்க. இப்போ அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம தமிழர் வேளாண்மை முறையில் நம்ம வரப்பு எடுத்தோம்னா அங்கே நஞ்சை புஞ்சை க அது நீர் அதில் தங்கி பூமிக்குள்ளே போகுங்களா, இல்லை அது ஒரு குளமாட்டம் நின்றுமாங்கிற ஒரு சந்தேகம் ஒன்று. ரெண்டாவது வந்து நஞ்சை புஞ்சை கட்டமைப்பு ரெண்டுமே அங்கே பண்ணலாமா?
சாத்தான்குளம் மட்டும் இல்லை, பாலைவனமாக இருந்தாலும் சரிதான். நீங்கள் வரப்பை உயர்த்தி அந்த வரப்பை சரிவாக அமைச்சிங்கன்னா அது நஞ்சை நிலத்துக்கான வடிவமைப்பு துவங்கிட்டுன்னு அர்த்தம். அது இன்றைக்கே தண்ணி நிற்கலாம், நாளைக்கே நிற்கலாம், இன்று வருமோ அல்லது நாளைக்கே வருமோ அல்லது என்று வருமோங்கிற கதை மாதிரி அது எப்போ அந்த வடிவமைப்பும் நீரும் வந்து அங்கே தேங்க ஆரம்பித்து படிப்படியாக குளிர்ச்சி நின்று வெப்பத்தை முழுசாக அந்த நிலம் பூமி வந்து அந்த வழியாக வெளியேற்ற ஆரம்பிக்குதோ அப்போவே அதில் தண்ணி நிற்க ஆரம்பிச்சிடும். நஞ்சை கட்டமைப்புனா தண்ணி நின்றுட்டு தான் இருக்கும். புஞ்சை கட்டமைப்புனா தண்ணி நிற்காது. அது நீங்கள் பாறை மேலே செஞ்சாலும் சரிதான், பாலைவனத்தில் செஞ்சாலும் சரிதான், பனிப்பிரதேசத்தில் செஞ்சாலும் சரிதான். நீங்கள் கட்டமைப்பு அவ்வளவுதான். எங்கே செஞ்சாலும் உரு உருண்டை உருண்டை தான், சதுரம் சதுரம் தான், முக்கோணம் முக்கோணம் தான். கோ அந்த அது மாதிரியே நீங்கள் செய்கிற வடிவமைப்பை சார்ந்து அந்த அந்த வடிவமைப்பு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. சூழல், அந்த சூழலை சார்ந்த வடிவமைப்பு. ஒரு கோலம் மாதிரி பந்து வந்து உருண்டை வடிவமானது வச்சு பாருங்களேன், அது உருட்டிக்கிட்டே ஓடும். கனசதுரமானதை ஒரு பெட்டி செஞ்சீங்கன்னா அங்கே வச்ச இடத்துல நிற்கும். இதே மாதிரி மண்ணுக்குள்ள நீங்க அமை செய்கின்ற அமைப்புகள் எல்லாம் அது அது வேலையை அது செய்ய அது இயங்கி கொண்டிருக்கிறது, வேலை செய்து கொண்டிருக்கிறது. நீங்க அதே மாதிரி நஞ்சை கட்டமைப்பை உருவாக்குனீங்கன்னா அது அந்த வினாடியிலிருந்து வெப்பத்தை கடத்துகின்ற வேலையும் நீரை உள்வாங்கி தேக்கி நிறுத்துகின்ற வேலையும் அது செய்யும். புஞ்சை கட்டமைப்பை செஞ்சிட்டீங்கன்னா வெப்பத்தையும் கடத்திட்டே இருக்கும், ஈரத்தையும் கடத்திக்கிட்டே இருக்கும். அது எவ்வளவு தண்ணி வந்தாலும் உறிஞ்சு குடிச்சிக்கிட்டே இருக்கும். வெப்பத்தையும் கடத்திட்டு இருக்கும், தண்ணியை உறிஞ்சு குடிச்சிட்டே இருக்குமே தவிர தண்ணியை தேக்கி நிறுத்தாது. ஒரு அளவுக்கு மேலே அதால தண்ணியை உறிஞ்ச முடியலன்னா உடனே தண்ணியை கடத்திடும். ஆனால் நஞ்சல் அப்படி இல்லை. அதுக்கு விரும்பினாலும் விரும்பலைனாலும் அது தண்ணியை தேக்கி நிறுத்தி வச்சுட்டு நிற்கும். அதனால நீரை தேக்கி வைக்கிற வேலையை நஞ்சை நிலம் செய்யும். நஞ்சைனா ஒரு வகையில பார்த்தீங்கன்னா விஷம்னு அர்த்தம். நஞ்சு அப்படின்னா பிடிக்குதோ பிடிக்கலையோ புடிவாதமா அது செய்யணும். இன்னொரு வகையில அதை இன்னும் ரெண்டா பிரிச்சீங்கன்னா நன்சை, நல்லது மட்டுமே செய்கின்றது. இப்ப நம்மளுக்கு தண்ணி தான் எடுக்குது. தண்ணீரை குடிச்சு பார்க்காம ஈரமண்ணை தொட்டா தாகம் போயிடுமா? தண்ணீரை எடுத்து நம்ம குடிச்சு உள்ள போனாலும் தாகம் தீரும். அதுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நீரை தேக்கி வைக்கிற வேலையை செய்யுது நஞ்சை நிலம். அது மாதிரி புஞ்சை நிலம் தன்னால் குடிக்க முடியலன்னா தண்ணியை கடத்திட்டு விட்டுரும், எனக்கு போதும்னு. போதுமன்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இந்த புன்செய்யை வந்து பொன் செய்யணும் பிரிக்கலாம். தங்கம் போதுங்கன்னு எடுத்துக்கிட்டு மிச்சத்தெல்லாம் விட்டுறது. அதை வச்சுக்கிட்டு அடுத்த வருஷம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணி உயிர் நிர்வாகம் பண்ணி அந்த உயிர்களை எல்லாம் காப்பாற்றிட்டு இருக்கிறது, மரம் செடி கொடிகளை. இது அப்படி இல்லை, அது பிடிக்குதோ பிடிக்கல தேக்கி வைக்கும். அந்த தண்ணி கடந்து போயிரும் கடலுக்கு. புஞ்சை நிலத்துல, நஞ்ச நிலத்துல போகாது, அங்கேயே நிற்கும். அடுத்த கோடை காலமும் நிற்கும். தானா தண்ணி அடியும், கொஞ்சம் கொஞ்சமா பூமி உள்ள போயிட்டே இருக்கும். அடுத்த கோடை காலத்துல குடிச்ச தண்ணி எல்லாம் ஆவியாக்கும், நீராவியாகும், மேகமா மாறும், மழையை பொழிய வைக்கும்.
அந்த அந்த ஒரு டவுட்டு தான் ஐயா அது எனக்கு.
நல்லது மட்டுமே செய்யறதுனால இது நன்செய். அது போதுங்கிறத வச்சுக்கிட்டு பூமியை காப்பாற்றிட்டு இருக்கிறதுனால அது பொன்செய். நீங்க எப்படி வடிவமைக்கிறீங்களோ அதற்குரிய வேலை நடக்கும். சாத்தான் குளத்துல இல்ல, சிவகங்கையில இல்ல, எங்க வேணாலும் நன்செய் வடிவமைப்பு நீரை உருவாக்கும். எங்க வேணாலும் நீங்க நீரையும் தேக்கி நிறுத்தி நல்ல நெல்லும் பயிரிடலாம். எங்க வேணா அதே நெல்லு பயிரிடுற பூமியில நீங்க நெல்லு வரப்புகளை உடைச்சிட்டு வெப்பாத்தி குழியில போட்டு புஞ்சையா மாத்தலாம், நஞ்சைய புஞ்சைய மாத்தலாம், புஞ்சைய நஞ்சைய மாத்தலாம். நீங்க எந்த இடத்துலையும் எதை வேணாலும் வடிவமைக்கலாம், எங்க வேணாலும் இதையே செய்யலாம்.
செம்மண் பூமியில அப்படி எப்படியா பண்ண முடியும்?
செம்மண் பூமியில நெல்லை விளைய வச்சிருக்கோம். அதே மாதிரி நஞ்சை நிலங்கள்ல புஞ்சை நிலமா மாத்தி வாழை தண்ணியெல்லாம் உருவாக்கியிருக்கோம். தண்ணியே நிக்காது அந்த பூமியில. நீங்க உருவாக்குறத பொறுத்து மாறும், உருவாக்குறத பொறுத்து பூமி மாறும், உருவாக்குறத பொறுத்து பூமி மாறும்.
இல்ல, செம்மண் பூமியில களிமண் போட்டாதான் நெல் உருவாக்க முடியும்னு சொல்றாங்க.
நாங்க மாத்தி காட்டிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணா உருவாக்கி கொடுக்குறோம். அவங்க சொல்றதை கேட்காதீங்க, நீங்க செஞ்சு பாருங்க. நான் மறுபடியும் புரிஞ்சுவாங்க. நிறைய தடவை நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நீங்க அறிவாளிகள் என்று நம்புகின்ற யாரோ ஒருவர் சொல்லுவதை நம்பிக்கொண்டு இருக்கிறீர்கள். அதை நம்பாதீங்க, செஞ்சு பார்த்து ஒத்துக்குவாங்க.
ஏ ஒரு மூணு நாளாங்க ஐயாவோட போயிட்டு வந்திருக்கிறேனுங்க. அரியலூர்ல ஒன்றரை அடி ரெண்டு அடியில இந்த டால்மியா சிமெண்ட் கிட்ட இதுதான் இருக்கு, சின்னாம்பு தான் இருக்கு. சின்னாம்புல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்ட வரைக்கும் பார்த்தா எலுமிச்சை மரம் வராதும்பாங்க. அந்த வேர் போய் டச் ஆயிடுச்சுன்னா மரம் செத்து போயிருதுங்கிறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு காய் எடுத்துட்டு இருக்கிறாங்க, எலுமிச்சம்பழம் காய் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் பார்த்த வரைக்கும் ஒரு ஐயாயிரம் ஏக்கர் ஆறாயிரம் ஏக்கர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே மான மானாவாரியில் வந்து மக்காச்சோளம் போடுறாங்க, வெள்ளைச்சோளம் போடுறாங்க, அவ்வளோதான் அதோட விவசாயம், அவ்வளோதான் முடியுது. ஐயா சொல்லி வரப்பு பதினாறு ஏக்கருக்கு அவர் எடுத்திருக்காரு. எடுத்து போட்டு நெல் வந்து மூணு வகையான நெல் போட்டிருக்காரு, நல்லா விளைஞ்சிருக்கு, நல்ல ஈல்டு, மற்ற மரங்களும் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. களை வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்தப்போ ஆறு அடி எட்டு அடி வரை களை இருக்கு. முதல்ல போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பன்னெண்டு அடி பதினஞ்சு அடி களை இருந்தது. நான் களையே எடுக்கல. இதுக்கு எதுவும் உரமும் எதுவும் கொடுக்கல. நெல் அருமையான விளைச்சல். ஒன்றரை அடிக்குள்ள வந்து சின்னாம்பு தான் இருக்கு. நம்ம சின்னாம்பு இருந்தால் எதுவுமே வராதுங்கிறோம். இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த அருப்புக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை போனீங்கன்னா அரை அடி பறிச்சிங்கன்னா சின்னாம்பு தான் வரும். அது எதுக்குமே ஆகாது. இல்லை சின்னாம்பே வரும். சின்னாம்பு ஓடை அங்கே சின்னாம்பு ஓடை அரியலூர்ல பார்த்தா சின்னாம்பே இருக்கு.
நீர் நீர் நீர்
அதனாலதான் டால்மியா சிமெண்ட்டை கொண்டு போய் அங்கே போட்டிருக்கான், அந்த தாதை எடுக்கணுங்கிறதுக்காக போட்டிருக்கான். அப்போ அது பார்த்தீங்கன்னா ரொம்ப வீரியம், எதுவுமே விளையாது அப்படிங்கிறதா இது. அந்த உங்களுக்கு என்ன இருக்கு, மக்காச்சோளமும் வெள்ளைச்சோளமுங்கிறது வேர் பெருசாக இறங்காது, மற்றதெல்லாம் இறங்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவ்வளவு அருமையாக நெல் வந்திருக்கு, நெல் வந்திருக்கு. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்தில் வந்து ஏழு ஏழு வருஷம் ஆகுது, இன்னொன்று மூணு வருஷம் ஆகுது. அது மூணு வருஷம் நாட்டுக்கன்று தான் வச்சுருக்காங்க. மூணு டு நாலு வருஷம் அது வந்து பெருசாக எந்திரிக்கல. அதுக்கப்புறம் படப்படன்னு வந்துடுது. காய் நல்லா தான் பிடிக்குது. அது என்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்லாவே இதாகுது. அப்புறம் தஞ்சாவூர்ல ஒரு ஃபீல்டு பார்த்தோம். அவரும் நல்லா வரப்பு தூக்கி போய் செம்மண் தான், தண்ணியே இவர் எதுவும் பாய்க்கல. போன வருஷம் உளுந்து எடுத்திருக்கிற ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இரநூறு கிலோ முந்நூறு கிலோ எடுத்துக்க. இந்த வருஷம் குறைஞ்சி ஒரு ஐநூறு டு எழுநூறு கிலோ உறுதியாக வரும். தண்ணியே பாய்க்கல. ஆனால் போன வருஷம் விட இந்த வருஷம் உளுந்து நல்லா விளைஞ்சிருக்கு. அங்கே அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு தான் தண்ணி கிடச்சிருக்கு. இப்போ ஓரளவுக்கு மழை பெஞ்சு அவருக்கு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தண்ணி தான் கிடச்சிருக்கு. ஸோ இங்கே குஜிலியாம்பாறையில் வறட்சியான பூமி தான், செம்மண் தான், செம்மண் பூமி தான். அவரும் மூணு நாலு ரகம் வச்சிருக்கிறார். இது சீரக சம்பாலாம் அருமையாக விளைஞ்சிருக்கு. சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இது கருப்பு கவுனி, அப்புறம் இது அந்த கருப்பு கவுனி, மொத்தம் மூணு இது பண்ணியிருக்கிறாரு. மூணுமே அருமையான விளைஞ்சு செம்மண் தான்.